உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சோழன் சொல்வீச்சில் மறைந்த AVM Saravanan அவர்கள் குறித்து பேச இருக்கிறோம். இன்றைக்கு தமிழ் சினிமாவினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிற AVM நிறுவனத்தின் ஐயா AVM Saravanan அவர்கள் அதிகாலை ஐந்து மணி அளவில் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு சென்று மலர் வணக்கம் செலுத்தி அவருடைய உடன் பிறந்த சகோதரர்களான ஐயா மதிப்புக்குரிய குகன் அவர்கள், பாலசுப்ரமணியம் அவர்கள் எல்லாம் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம். AVM நிறுவனம் தமிழ் திரையுலகின் மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்பட்ட AVM மெய்யப்ப செட்டியார் அவர்களால் தொடங்கப்பட்ட நிறுவனம். மும்மூர்த்திகள் என்று நான் சொன்னேன். அதில் ஒருத்தர் வந்து AVM மெய்யப்ப செட்டியார், இன்னொருத்தர் எஸ் எஸ் வாசன் அவர்கள், இன்னொருத்தர் எல் வி பிரசாத் அவர்கள். இவர்கள்தான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய திரைப்படங்களை எல்லாம் உருவாக்கியவர்கள். அந்த வகையில் AVM மெய்யப்ப செட்டியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்திலேயே சினிமா தயாரிக்க தொடங்கிவிட்டார். அவர் தன்னுடைய AVM நிறுவனத்தை முதல்ல சென்னையில் வந்து தொடங்கலை. அவருடைய சொந்த ஊரான காரைக்குடியில், காரைக்குடி ரஸ்தா அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த பகுதியில் தான் அவர் முத முதன்னு அந்த AVM Productions அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். அதில் தொடர்ந்து அதுக்கப்புறமா வந்து சமூக அக்கறை உள்ள திரைப்படங்கள் பல திரைப்படங்களை அவர் வந்து எடுத்திருக்கிறார். அந்த வகையில் அவருடைய மகன் AVM Saravanan அவர்கள், இவர் வந்து மூன்றாவது மகன். இவருக்கு முன்னாடி பழனியப்பன், குமரன், அதுக்கப்புறமா சரவணன், அதுக்கப்புறமா வந்து பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்லி நான்கு மகன்கள். அதில் மூன்றாவது மகன் தான் AVM Saravanan அவர்கள். அவர் தந்தையோடு சினிமா கலை ஆர்வம் கொண்டு தொடர்ந்து இயங்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தன் தந்தையிடம் கற்ற நுட்பங்களை எல்லாம் வைத்து முதல் திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார். அந்த படத்தின் பெயர் நானும் ஒரு பெண். அன்றைக்கு பிரபலமான கதாநாயகனாக இருந்த மதிப்புக்குரிய எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருந்தார். விஜயகுமாரி அவர்கள் கதாநாயகியாக நடித்திருந்தார். இன்னும் வந்து AVM ராஜன், ரங்காராவ் போன்றவர்களெல்லாம் அந்த படத்தில் பங்கேற்றிருந்தார்கள். படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு திரைப்படம். அதை தொடர்ந்து AVM நிறுவனத்தில் அடுத்தடுத்து திரைப்படங்களை AVM Saravanan அவர்கள் தயாரித்தார். AVM Saravanan அப்படின்னு சொன்னாவே உலகம் முழுதும் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நல்ல ஒரு அறிமுகமான ஒரு பெயர். அவருடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஆறரை அடி உயரத்தில் எப்பவுமே கைகளை கட்டிக்கொண்டு ஒரு பணிவின் சின்னமாக அடையாளமாக அவர் இருப்பார். எனக்கு தெரிந்து அவர் கை கட்டாமல் இருக்கிற புகைப்படங்களை கூட நான் பார்த்ததில்லை. அதே போல நான் இயக்குனர் ஆனதுக்கு பிறகு என்னுடைய திரைப்படங்களோட குரல் பதிவு சவுண்ட் அண்ட் லைட் ஸ்டுடியோவில் நடக்கிற காலகட்டத்தில் நான் பல முறை அவர் அந்த அந்த இடத்துல அவருடைய அலுவலகத்துக்கு எதிர்த்த மாதிரி நின்று பேசி கொண்டிருப்பார். நான் பார்த்திருக்கிறேன், பார்த்து நான் வணக்கம் வைத்திருக்கிறேன். அப்போல்லாம் அவர் எப்பவுமே வந்து கை கட்டிக்கிட்டு தான் இருப்பார். வணக்கம் சொல்லும்போது வணக்கம் அப்படின்னு சொல்லுவாரே ஒழிய அவர் எப்பவுமே கைகளை கட்டி கொண்டிருக்கிற ஒரு பணிவின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரோடு பழகியவர்களும் அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை அவர் வந்து அவருடைய மேற்பார்வையில் அவர் வந்து தயாரிச்சிருக்கிறார். அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து rajinikanth இன்னைக்கு வந்து ஒரு மக்கள் கதாநாயகனாக இன்னைக்கு வந்து மாறி இருக்காரு, உச்ச நட்சத்திரமாக, அதாவது சூப்பர் ஸ்டாராக மாறி இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது ஐயா AVM Saravanan அவர்களுடைய தயாரிப்பில் வந்த முரட்டுக்காளை திரைப்படத்துக்கு பிறகுதான் அவ்வளவு பெரிய உயரத்துக்கு அவர் போனார். அதே மாதிரி கமலஹாசன் அவர்களை வைத்து சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே போன்ற மிகப்பெரிய வெற்றி படங்களை எல்லாம் AVM Saravanan அவர்கள் தயாரித்த திரைப்படங்கள். அவர் வந்து கதை கேட்டு தயாரிச்சு. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அஜித் அவர்கள், விஜய் அவர்கள், சூர்யா அவர்கள், இவர்களை எல்லாரையும் வச்சு அவர் வந்து திரைப்படங்கள் வந்து தொடர்ந்து தயாரித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா AVM நிறுவனத்தில் ஐந்து முதலமைச்சர்கள் பணியாற்றியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து பேரறிஞர் அண்ணா, ஓரிரவு என்கிற திரைப்படம் AVM நிறுவனம் தயாரித்த திரைப்படம். அடுத்தது கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், அவருடைய பராசக்தி திரைப்படம் ஏவிஎம்னுடைய தயாரிப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் டி ராமராவ் அவர்கள், அவருடைய தெலுங்கு திரைப்படங்களை எல்லாம் AVM நிறுவனம் தயாரித்திருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செல்வி ஜெயலலிதா அவர்கள், அவங்களும் வந்து AVM நிறுவனத்தில் நிறைய திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் AVM நிறுவனத்துக்கு நடித்த திரைப்படங்கள் எல்லாமே மிகப்பெரிய மக்கள் வரவேற்பை பெற்ற திரைப்படங்கள். அன்பேவா, அது ஒன்னே வந்து போதும். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களை வைத்து நிறைய திரைப்படங்களை இயக்கிய பா நீலகண்டன் அவர்களுக்கு அது முதல் படம். அவரை டைரக்டராக வந்து அறிமுகப்படுத்தி அழகு பார்த்தார்கள். முத்துராமன் அவர்கள், திரிலோகச்சந்தர் அவர்கள், பா நீலகண்டன் அவர்கள், அதுக்கப்புறம் இளைய தலைமுறை இயக்குநர்கள் கே பாக்யராஜ் அவர்களுடைய தூறல் நின்று போச்சு, சாரி தூறல் நின்று போச்சுன்னு சொல்லிட்டேனா, சாரி, கே பாக்யராஜ் அவர்களினுடைய முந்தானை முடிச்சு, பாரதி ராஜா அவர்களுடைய புதுமை பெண், இது மாதிரி வந்து அடுத்த கட்டம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் அவர்களுடைய திரைப்படங்கள், மறைந்த கே வி ஆனந்த் அவர்களினுடைய திரைப்படம் அயன் போன்ற திரைப்படங்களை எல்லாம் AVM நிறுவனம் தொடர்ந்து தயாரித்தது. AVM நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு, எந்த நிறுவனத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு ஒன்று இருக்கிறது. அது AVM மெய்யப்ப செட்டியார் அவர்களினுடைய காலத்திலிருந்து, அதாவது அவரை வந்து சினிமாவில் எல்லாரும் அப்பிச்சி அப்படின்வாங்க. அப்பிச்சின்னா அப்பா, தந்தை அப்படின்னு அர்த்தம். சினிமாவில் அப்பிச்சி அப்படின்னு சொன்னால் அது AVM மெய்யப்ப செட்டியார் அவர்களை குறிக்கிற ஒரு வார்த்தையாக அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. அவர் காலத்தில் இருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் பூஜை போட்டு தொடங்குற அன்றைக்கே அந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிருவாங்க. இது தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாவில் எந்த நிறுவனமும் இப்படி அறிவிப்பது கிடையாது. ஆனால் AVM நிறுவனம் அவ்வளவு நுட்பமாக கடைசி படம் வரைக்கும் என்னைக்கு படம் பூஜை போடுறாங்களோ அன்றைக்கே படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிருவாங்க. முன்னாடி இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருந்த காலகட்டத்தில் அவங்களுக்கெல்லாம் வந்து அல்வா சாப்பிட்றது மாதிரி AVM படம் அப்படின்னு சொன்னால் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதுங்கிறத தீர்மானம் பண்ணிட்டு தான் படத்தையே தொடங்குவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய வரலாற்றை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய போற்றுதலுக்குரிய விஷயம். அந்த நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு என்ன காரணம்? இதுதான் காரணம். அதாவது நீங்க சில திரைப்படங்களெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, விசு ஒரு திரைப்படம் பண்ணாரு, அது தேசிய விருது வாங்கின திரைப்படம், மின் சம்சாரம் அது மின்சாரம். அந்த சம்சாரம் அது மின்சாரத்துக்கு போட்ட ஒரு செட்டு, ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளதான் அந்த கதை அப்படிங்கிறதுனால AVM நிறுவனம் என்ன செஞ்சதுன்னா ஒரு வீட்டையே கட்டிட்டாங்க, உண்மையான வீட்டை. அந்த வீட்டுக்கு பேரு சம்சாரம் மின்சாரம் வீடு. என்னுடைய முதல் திரைப்படம் பூமணி திரைப்படம் எடுக்கும் போதும் அந்த வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் நான் நிறைய காட்சிகள் வந்து எடுத்திருக்கேன் சம்சாரம் மின்சாரம் வீட்டில். ரெண்டாவது திரைப்படம் எடுக்கும் போதும் அந்த வீட்டில் நான் வந்து எடுத்திருக்கிறேன்.
அப்ப தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான திரைப்படங்கள் அந்த சம்சாரம் மின்சாரம் வீட்டில் வந்து எடுக்கப்பட்டுச்சு. அப்படி திட்டமிட்டு ஒரு ஒரு காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதை பர்ஃபெக்டாக செஞ்சிருவாங்க. அந்த சம்சாரம் மின்சாரம் என்கிற திரைப்படத்துக்கு வீடு தான் முக்கியம் அப்படின்னு உடனே அந்த வீட்டை அவர்கள் கட்டி விட்டார்கள். உண்மையாகவே கட்டிட்டாங்க. சமீபத்தில் தான் அந்த வீட்டை வந்து இடிச்சாங்க. அந்த வகையில் திட்டமிடுதலில் அவர்களை அடித்துக்கொள்ள, குறிப்பாக AVM Saravanan அவர்களை அடித்துக்கொள்ள இன்னைக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிகச் சரியாக எல்லாத்தையும் திட்டமிடுவார். காலையில் கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், ஒரு டிவி சீரியல் வந்து போயிட்டே இருக்கு, ஒரு குறிப்பிட்ட இரநூத்தி இரநூத்தம்பது எபிசோடு போன உடனே போதும் நிறுத்துங்கள் என்று AVM Saravanan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இல்லைங்கய்யா, இன்னும் நம்ம சீரியல் பெரிய ஹிட்ல இருக்கு, நம்ம தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கோம், அதை தொடரணும் அப்படின்னாங்களாம். இல்லை, இரநூத்தம்பது எபிசோடு எடுக்கணும்னு தான் நான் திட்டமிட்டேன், அதை நான் எடுத்துட்டேன், இதுக்கு மேலே வேணாம், நம்ம அதே ஸ்லாட்டை வாங்கி வேற ஒரு சீரியல் நம்ம எடுப்போம் அப்படின்னு வந்து அவர் சொன்னதா சிலாகித்து, அதாவது ஒரு ஆச்சரியத்தோடு அவர் வந்து அந்த செய்தியை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்ப திட்டமிடுதல் இதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி. அந்த திட்டமிட்டு தமிழ் சினிமாவை கையாண்ட ஒரு மனிதனுடைய பிரிவு என்பது தமிழ் சினிமாவுக்கும் இந்திய சினிமாவுக்கும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழிகள்லையும் AVM நிறுவனம் திரைப்படங்கள் எடுத்திருக்கு. எல்லா திரைப்படங்களும் மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்களாக தான் அமைஞ்சிருக்கும். எல்லாருக்கும் இன்றைக்கு அது ஒரு பேர் இழப்பாக இருக்கிறது. சன் தொலைக்காட்சிக்கு, கலைஞர் தொலைக்காட்சிக்கெல்லாம் AVM நிறுவனம் நிறைய தொலைக்காட்சி தொடர்களை எல்லாம் தயாரித்திருக்கிறது. அப்படி கலை இலக்கிய துறையில் ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிற AVM நிறுவனத்தினுடைய அடுத்த அடையாளமாக இருக்கிற, ஏன்னா இப்போ இந்த ஒரு மூணாவது மகன் என்று நான் சொன்னேன். இதில் வந்து ஐயா பழனியப்பன் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி திரைப்படங்களில் வந்து போடுவாங்க, குமரன் அப்படின்னு போடுவாங்க. ஆனால் அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி பாலசுப்ரமணியம் அப்படின்னு தயாரிப்பில் வந்து போடுவாங்க, பெயர் போடுவாங்க. அவர் எப்படி இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. உலகத்துக்கு தெரிந்த முகம் AVM Saravanan அவர்கள் தான். மிகப்பெரிய பண்பாளர், குழந்தை போன்று பழகக்கூடியவர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து மதிப்புக்குரிய ஐயா சிவகுமார் அவர்கள் வந்து தன்னுடைய இரங்கல் செய்தியில் வந்து சொல்கிறாங்க, AVM நிறுவனத்தில் தான் நான் என்னுடைய முதல் படம் நடித்தேன். நடித்து முடித்த பிறகு நான் நடித்த காட்சிகளை எல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க.
நான் உட்கார்ந்து என் என் எனது காட்சிகள் அனைத்தையும் நீக்கி விட்டார்களே என்று உட்கார்ந்து ஏவிஎம்முக்குள்ளே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தேன். அப்போ சரவணன் அவர்கள் வந்து என்னை அழைத்து அவர் வந்து சொன்னார், இல்லை அப்பா ஏன் பர்டிகுலராக நீ நடித்த காட்சிகளை எல்லாம் ஏன் நீக்கினார் என்று தெரியுமா உனக்கு? உன்னோடு நடித்த பெண் உன்னை விட மூத்தவராக தெரிகிறாரு, நீங்க சின்ன பையனா தெரியுறீங்க, அதனால அது திரையில பார்க்கும்போது பொருந்தாது அப்படிங்கிறதுக்காக வெட்டி எடுத்துட்டாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்த படத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல கதாபாத்திரத்தை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று சொல்லி AVM நிறுவனத்தின் அடுத்த திரைப்படத்தில் எனக்கு நடிப்பதற்கான வாய்ப்பை வாங்கி கொடுத்தது AVM சரவணன் அவர்கள். அதனால தான் என்னுடைய மூத்த மகனுக்கு நான் சரவணன் என்று பெயர் வைத்தேன். அதாவது சூர்யாவோட ஒரிஜினல் பேரு சரவணன். எவ்வளவு பெரிய ஒரு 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 நன்றி உணர்வோட சிவகுமார் அவர்கள் தனக்கு சினிமா சினிமாவில் முதல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த AVM சரவணன் அவர்களினுடைய நினைவாக தன்னுடைய மூத்த மகனுக்கு சரவணன் அப்படின்னு பேர் வச்சிருக்கார். அதனால தான் சூர்யா இன்னைக்கு AVM சரவணன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்தபோது பார்த்து கதறி கதறி அழுதார். பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது ஏன் இந்த பையன் அழுகுறாரு. அவர் ஏவிஎம்ல வந்து ரெண்டு படம் தானே பண்ணியிருக்காரு, பேரழகன், அயன் அப்படின்னு ரெண்டு படம். rajinikanth அவர்கள் கிட்டத்தட்ட ஒம்பது படத்துக்கு மேலே வந்து ஏவிஎம்ல வந்து பண்ணியிருக்காரு. அதே போல் கமலஹாசன் அவர்கள் பல படங்களை வந்து AVM நிறுவனத்துக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி AVM நிறுவனத்தில் அதிக திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் மதிப்புக்குரிய ஐயா எஸ்பி முத்துராமன் அவர்கள் அந்த AVM சரவணன் ஐயாவினுடைய உடலுக்கு அருகிலேயே அவர் வந்து அமர்ந்திருந்தார். அவர்களெல்லாம் விட சூர்யா ஏன் கண்கலங்கினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடி இப்படியான ஒரு செய்தி இருக்கிறத மதிப்புக்குரிய ஐயா சிவகுமார் அவர்கள் பகிர்ந்தார். இப்படி நிறைய வரலாறுகள் கொண்ட ஒரு நிறுவனம் AVM நிறுவனம். AVM அப்படின்னு சொன்னாவே அந்த சுழண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த உருண்டை, உலகம் பூராவும் ஐடென்டிக்கலான அந்த உருண்டை இன்றைக்கு வரைக்கும் அது சுழண்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே AVM அப்படின்னு சொன்னாவே அது வந்து பெரிய பட்ஜெட் படங்களை மிகப்பெரிய கதாநாயகர்களை வைத்து எடுத்து மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு தான் வந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு சிந்தனை இருக்கும். அதுக்கு காரணம் AVM எடுத்த படங்கள் அந்த மாதிரி. முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், இந்த மாதிரி மின்சார கனவு, இந்த மாதிரி அயன், பேரழகன், இப்படி வந்து அந்த நேரத்தில் கரண்ட்டில் சிவாஜி அவர்களை வைத்து திரைப்படங்கள், எம்ஜிஆர் அவர்களை வைத்து திரைப்படங்கள், அதே மாதிரி மற்ற மொழி சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் வச்சு திரைப்படங்கள்னு பெரிய பெரிய திரைப்படங்களை அவங்க எடுத்ததெல்லாம். அன்பேவாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான தயாரிப்பு. அப்படியாப்பட்ட காலத்தில் ஐயா AVM Saravanan அவர்கள் ஒரு பட்ஜெட் படம் எடுத்தாங்க. வெறும் பதினாலு லட்சம் ரூபாய் செலவில் ஒரு சின்ன படம் எடுத்தாங்க. அந்த படம் தான் விசு அவர்கள் இயக்கிய சம்சாரம் மின்சாரம் படம். அந்த செட்டு போடுறதுக்கு தான் அந்த அந்த செலவே ஆச்சு. செட்டு இல்லை, அதை உண்மையாகவே அந்த வீட்டை கட்டிட்டாங்க. அந்த வீட்டுக்கு தான் ஒரு செலவாச்சு. அது ஒரு ஓட்டு வீடு, அந்த வீட்டுக்கு தான் அந்த செலவு. அந்த திரைப்படம் ஏவிஎம் நிறுவனத்தினுடைய எல்லா ரெக்கார்டையும் நொறுக்கிற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு அந்த சின்ன திரைப்படம். இந்திய அரசின் தங்க பதக்கத்தை வந்து வென்றுச்சு. சிறந்த திரைப்படத்துக்கான தங்க பதக்கத்தை அந்த திரைப்படம் வந்து வென்றது. அதனால ஏவிஎம் நிறுவனத்தை வந்து ஒரு பிரம்மாண்டமான படங்கள் எடுக்கக்கூடிய நிறுவனம் தான் அப்படிங்கிறது இல்லை. கதைக்கு என்ன உண்டோ அதற்கு திட்டமிட்டு அதற்கு செலவு செய்கிற ஒரு நிறுவனம் தான் ஏவிஎம் நிறுவனம். அதற்கான திட்டமிடுதல்களை மிக சரியாக செய்யக்கூடிய ஒருத்தர் தான் மதிப்புக்குரிய ஐயா அன்னைக்கு மறைந்திருக்கிற AVM Saravanan அவர்கள். அதாவது Tamil Cinema ஸ்டுடியோக்களுக்குள்ளேயே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கற்பகம் ஸ்டுடியோ, வாகினி ஸ்டுடியோ, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா AVM ஸ்டுடியோ, அது மெஜஸ்டிக் ஸ்டுடியோ அப்படின்னு பல ஸ்டுடியோக்கள். இந்த ஸ்டுடியோக்குள்ளேயே Tamil Cinema இயங்கி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் புயல் மாதிரி ஒரு ஒரு புரட்சியாளன் வந்தான் சினிமாவுக்கு. அவன்தான் மதிப்புக்குரிய எங்கள் அப்பா பாரதி ராஜா அவர்கள். பாரதி ராஜாங்கிற ஒரு இளைஞன் ஸ்டுடியோவில் ஒரு ஷாட்டு கூட எடுக்காம மொத்தத்தையும் கிராமத்தில் வச்சு எடுத்து மிகப்பெரிய வெற்றியை வந்து எட்டி விட்டான். ஒட்டுமொத்த ஸ்டுடியோக்களும் ஸ்தம்பிச்சு போச்சு. மக்கள் அப்படி கொண்டாடுறாங்க அந்த திரைப்படத்தை. அடுத்தது வந்து தேவராஜ் மோகன், அன்னக்கிளி, இப்படி அடுத்தடுத்து கிராமத்து படங்கள் வர ஆரம்பிச்ச உடனே இந்த ஸ்டுடியோக்கள் எல்லாமே இழுத்து மூடப்பட்டுருச்சு. ஏவிஎம் ஸ்டுடியோவும் ஸ்தம்பிச்சு நின்றது. இனி எப்படி நம்ம வந்து படம் எடுக்கிறது? ஸ்டுடியோவுக்கு வெளியில போய் எடுக்கிற படங்களுக்கு தான் மக்கள் வரவேற்பு அளிப்பார்கள், மக்கள் அதைத்தான் ரசிப்பார்கள் என்றால் நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் ஏவிஎம் நிறுவனமும் தயாரிப்பை நிறுத்தி கொண்டார்கள். அந்த காலகட்டத்தில் தான் மதிப்புக்குரிய AVM Saravanan அவர்கள் கடுமையாக வந்து யோசித்து திட்டமிட்டு முரட்டுக்காளை என்கிற ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து அதை கிராமத்து படமாக வடிவமைத்து rajinikanth அவர்களை வைத்து எஸ்பி முத்துராமன் அவர்களினுடைய இயக்கத்தில் முரட்டுக்காளை என்கிற திரைப்படத்தை தயாரித்தார். எவ்வளவு பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு சாதாரண நடிகனாக இருந்த rajinikanth அவர்கள் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக ஆவதற்கு அந்த திரைப்படம் தான் வந்து காரணமாக அமைஞ்சுது. அந்த திரைப்படத்தை வடிவமைத்து பாரதி ராஜா என்கின்ற இளைஞனுக்கு இணையாக களத்தில் இறங்கி திட்டமிட்டு ஒரு கிராமத்து படத்தை AVM எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாத்தி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த அந்த வெற்றிக்கு பின்னாடி மதிப்புக்குரிய ஐயா AVM Saravanan அவர்களினுடைய கடுமையான உழைப்பும் திட்டமிடுதலும் இருக்கு. அது வரைக்கும் கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்த மதிப்புக்குரிய ஜெய்சங்கர் அவர்களை அந்த திரைப்படத்துல முதல் தடவையா வில்லனா நடிக்க வச்சாங்க. அதே மாதிரி பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக என் மனசு தங்கம், அந்த பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கிளப்புச்சு. rajinikanth அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாசை வந்து உருவாக்கி கொடுத்துச்சு. அதையெல்லாம் உருவாக்குறதுக்கு காரணமா இருந்தவர் தான் மதிப்புக்குரிய AVM Saravanan அவர்கள். ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக கலை திரைத்துறையில் ஒரு பெரிய சாதனையாளனாக இருந்து அவர் வந்து என்ன இதில் வந்து ஒரு வரு கொடுமையான ஒரு செய்தி, வருந்தத்தக்க செய்தி, கேட்டு ரொம்ப மன சங்கடப்பட்ட செய்தி என்னன்னா, அவருடைய பிறந்த நாள் வந்து டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுல அவர் பிறந்திருக்கார். டிசம்பர் மூணாம் தேதி அவருக்கு பிறந்த நாள். அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் கூடி அவருக்கு டிசம்பர் மாதம், அதாவது நேத்து நேத்து வந்து பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க. அவருடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை நேற்று அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். எல்லோரும் அவருக்கு நீடூடி வாழ வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர் நான்காம் தேதி அதிகாலை அவர் வந்து நம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிறார். அது நமக்கு என்னடாது, ஒரு மனிதன் பிறந்த நாளை கொண்டாடும் போது அத்தனை பேர் வாழ்த்தியும் அந்த வாழ்த்துக்களை மீறி அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டாரே என்கிற எண்ணம் எனக்கு காலையிலிருந்து ஏற்பட்டது. வயது மூப்பின் காரணமாக மட்டுமல்ல, உடல்நல குறைவாலும் அந்த அங்கே பேசுகிற போது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய அந்த முகத்தை பார்த்துவிட்டு ஐயா எஸ்பி முத்துராமன் அவர்களிடம் கேட்டாங்க, என்ன ஐயாவோட முகமெல்லாம் இவ்வளவு சோர்வடைஞ்சிருக்கே, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்களா அப்படின்னு அண்ணன் கேட்டாங்க.
அப்போ எஸ்பி முத்துராமன் அவர்கள் சொன்னாங்க, ஆமாம், அவர் வந்து பாத்ரூமில் வந்து தடுமாறி விழுந்துட்டார், நிற்க முடியாதது மாதிரி ஒரு இது ஏற்பட்டு அதன் பிறகு மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். திரும்ப அதிலிருந்து அவரை மீட்டு கொண்டு வர முடியாமல் இருந்துச்சு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு செய்தியை அந்த குறைந்த நேரத்தில் அவர் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் சொன்னாங்க. வயது மூப்பு, அதோடு சேர்ந்து உடல்நலக் குறைவும் இன்றைக்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளரை Tamil Cinema இன்றைக்கு இழந்திருக்கிறது. AVM நிறுவனத்தினுடைய எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ்வில் மதிப்புக்குரிய AVM Saravanan அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் இன்னும் நிறைய திரைப்படங்களை தயாரிப்போம், இன்னும் அடுத்த தலைமுறை நடிகர்களோடு தொழில்நுட்ப கலைஞர்களோடு AVM பயணிக்கும் என்று சொல்லியிருந்தாங்க. அந்த கனவுகளோடு ஐயா AVM Saravanan அவர்கள் இன்றைக்கு மரணித்திருக்கிறார். அவரை பற்றி பேசுவதென்றால் நிறைய வந்து பேசலாம். இருந்தாலும் ஒரு திரைக்கலைஞனாக எனது CHOZHAN SOL VEECHU நிறுவனத்தின் மூலமாக ஐயா மதிப்புக்குரிய AVM Saravanan அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும், அவரை இழந்து வாடுகிற தமிழ் திரைத்துறையை சேர்ந்த உறவுகளுக்கும் உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.